வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. DEVARAYA SWAMIGAL இயற்றியுள்ள கவச்சங்களில் இது நான்காவது திருவேரகம். சுவாமிமலை குருநாதர். ஓமெனும் பிரணவம் உரைத்திடச் சிவனார் காமுற உதித்த கனமறை பொருளே. ஓங்காரமாக உதயத்தெழுந்தே ஆங்காரமான அரக்கர் குலத்தை வேரறக்களைந்த வேலவா போற்றி. தேராச்சூரரை துண்ட துண்டங்களாய் வேலாயுதத்தால் வீசி அறுத்த பாலா போற்றி பழனியின் கோவே. நான்கு மறைகள் நாடியே தேடும் மான்மருகோனே வள்ளிமணாளனே. நானெனும் மாணவம் நன்னிடாது என்னை காண நீ வந்து காப்பதுன் கடனே. காளி கூலி கங்காளி ஓங்காரி சூலி காபாலி துர்க்கை யாமளி போற்றும் புதல்வா புனிதா குமரா சித்தர்கள் போற்றும் தேசிகா போற்றி. ஏகாட்சரமாய் எங்கும் தானாகி வாகாய் நின்ற மறை முதல் பொருளே. துவியட்சரத்தால் தொல்லுலகெல்லாம் அதிசயமாக அமைத்தவா போற்றி. திரியட்சரத்தால் சிவனயன்மாலும் விரிபாருலகில் மேன்மையுற்றவனே. சதுரட்சரத்தால் சாற்று நல் யோகம் மதுரமாயளிக்கும் மயில் வாகனனே. பஞ்சாட்சரத்தால் பரமன் உருவதாய் தஞ்சமென்றோரை தழைத்திடச் செய்து என் நெஞ்சகத்திருக்கும் நித்தனே சரணம் அஞ்சலி செய்த அமரரைக் காக்கும் ஆறு கோணமாயாரெழுத்தாகி ஆறு சிரமும் அழகிய முகமும் ஆறிரு செவியும் அகன்ற மார்பும் ஆறிரு கண்ணும் அற்புத வடிவும் சரவணை வந்த சடாட்சரப் பொருளே. அரணையன் வாழ்த்தும் அப்பனே கந்தா. கரங்கள் 12 கதிரும் ஆயுதத்தால் தரங்குலைந்தோடத் தாரகாசுரன் முதல் வேரறச் சூர்குலம் முடித்து மகிழ்ந்தாய். சீர்திருச்செந்தூர் தேவசேனாபதி அஷ்டகுலாச்சலம் யாவையுமாகி இஷ்ட சித்திகள் அருள் ஈசன் புதல்வா.
துட்ட சங்காரா சுப்பிரமணியா மட்டிலா வடிவே வையாபுரித்துறையே. எண் கோணத்துள் இயங்கிய நாரணன் கண்கொளாக் காட்சி காட்டிய ஷடாட்சர சைவம் வைணவம் சமரசமாக தெய்வமாய் விளங்கும் சரவணபவனே. சரியை கிரியை சார்ந்த நல்யோகம் இரவலர்க்கு அருளும் ஈசா போற்றி. ஏது செய்திடினும் என் பால் இறங்கி கோதுகளில்லா குணமெனக் கருளி தரிசனம் கண்ட சாதுவோடுடன் யான் அருச்சனை செய்ய அனுக்கிரகம் செய்வாய். பில்லி வல்வினையும் பீனிச மேகம் வல்லபூதங்கள் மாயமாய்ப் பறக்க அல்லலைப் போக்கி நின் நண்பரோடு என்னை சல்லாபமாக சகலரும் போற்ற. கண்டு களிப்புற கருணை அருள்வாய் அண்டர் நாயகனே அருமறைப் பொருளே. குட்டிச் சாத்தான் குணமிலா மாடன் தட்டிலா இருளன் சண்டி வேதாளம் சண்டமாமுனியும் தக்கராக்கதரும் மண்டை வலியொடு வாதமும் குன்மமும் சூலை காமாலை சொக்கலும் சயமும் மூலரோகங்கள் முடக்குள் வலிப்பு திட்டுமுறைகள் தெய்வத சாபம் குட்டம் சோம்பல் கொடிய வாந்தியும் கட்டிலா கண்ணோய் கண்ணேறு முதலா வெட்டுக்காயம் வெவ்விடம் அனைத்தும் உன்னுடைய நாமம் ஓதியே நீரிட கன்னலொன்றதனில் களைந்திடக் கருணை செய்வதுடன் கடனே. செந்தில் நாயகனே தெய்வநாயகனே தீரனே சரணம் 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 சரஹண பவவோம். சரணம் சரணம் ஷண்முகா சரணம் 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 ஷண்முகா சரணம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.